இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். விமான நிலையத்திலிருந்து உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி பாரிஸ் நகருக்கு விமானத்தின் கழிவறையிலேயே இருந்து பயணப்பட்ட பெண். 14 நாட்களுக்குள் முக்கியமான தடுப்பூசிகள் பெறுவதற்காக அப்பாயின்ட்மெண்ட் பெறுமாறு பிரித்தானியர்களுக்கு அறிவுறுத்தல். இ-விசா மாற்றத்தில் தாமதம் காரணமாக இ-விசா தொடர்பில் புதிய அறிவிப்பை வெளியிட்ட பிரித்தானிய அரசு. 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஜேர்மனியில் அதிக அளவு ஆதரவு. பிரான்ஸ் பிரதமர் மிஷெல் பார்னியருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நிறைவேற்றம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
அமெரிக்காவின் நியூயார்க் நகர விமான நிலையத்தில் இருந்து உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி பாரிஸ் நகருக்கு பயணப்பட்ட பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வாரம் நடந்த இச்சம்பவத்தில் சுமார் 5800 கிலோமீட்டர் தொலைவு ஆவணங்கள் ஏதுமின்றி பயணப்பட ஒருவரால் எவ்வாறு சாத்தியமாயிற்றென நிபுணர்கள் குழம்பியுள்ளதாக கூறப்படுகிறது. 57 வயதான ஸ்வெட்லானா டாலி என்ற ரஷ்ய பெண்மணியே டெல்டா ஏர்லைன்ஸ் விமானத்தில் நவம்பர் 26ஆம் திகதி உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி நியூயார்க் விமான நிலையத்திலிருந்து பாரிஸ் பயணப்பட்டுள்ளார். சுமார் 5837 கிலோமீட்டர் பயண நேரத்தை பெரும்பாலும் விமானத்தின் கழிவறையிலேயே செலவிட்டுள்ளார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் சிக்கிக் கொள்ளவே விமானிகள் அளித்த தகவலின் அடிப்படையில் பாரிஸ் நகரில் விமானம் தரையிறங்கியதும் போலீசார் அவரை விமானத்தில் வைத்தே கைது செய்துள்ளனர். பிரான்ஸ் தேசிய போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் நாட்டிற்குள் நுழைவதற்கு அவரிடம் செல்லுபடியாகும் விசா இல்லை என்று அதிகாரிகள் கண்டறிந்ததை அடுத்தே டாலி கைது செய்யப்பட்டார் என குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் டிசம்பர் 4ஆம் திகதி அவர் அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இதனையடுத்து FBI அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். 2 வாரங்களுக்குள் 2 முக்கியமான தடுப்பூசிகள் பெறுவதற்காக அப்பாயின்ட்மெண்ட் பெறுமாறு பிரித்தானியர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
பிரித்தானியர்கள் 14 நாட்களுக்குள் ப்ளூ மற்றும் கோவிட் தடுப்பூசி பெறுவதற்கான அப்பாயின்ட்மெண்ட் பெறுவதை உறுதி செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். NHS online முன்பதிவு அமைப்பிலும் NHS app மூலமும் மற்றும் 119 தொலைபேசி சேவையிலும் அப்பாயின்ட்மெண்ட் பெறலாம். அத்துடன் குளிர்கால வைரஸ்களிடமிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்கும் உங்கள் உடல் நலம் மோசமாக பாதிக்கப்படுவதிலிருந்தும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த தடுப்பூசிகள் உதவும் என்கிறார் லண்டன் NHS பொது சுகாதார இயக்குநரான கெவின் ஃபென்டன். பிரித்தானிய அரசு இ-விசா மாற்றத்தில் தாமதம் ஏற்படுவதன் காரணமாக புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய அரசு இ-விசா முறைக்கு மாறிவரும் நிலையில் இதில் ஏற்படும் தாமதம் காரணமாக காலாவதியான பயண ஆவணங்களை சர்வதேச பயணங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் கால அவகாசத்தை மார்ச் 2025 வரை நீட்டிப்பதாக அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் 2024 டிசம்பர் மாத இறுதிக்குள் biometric residence permit, visa vignette sticker மற்றும் பயோமெட்ரிக் ரெசிடென்ஸ் கார்டு போன்ற ஆவணங்களை இ-விசாவாக மாற்றுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்னும் பலர் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக இந்த நேரக்கெடுவை பூர்த்தி செய்ய முடியாமல் திணறுகிறார்கள். இந்நிலையில் 2024 டிசம்பர் 31 அன்று அல்லது அதற்குப் பிறகு காலாவதியாகும் ஆவணங்கள் 2025 மார்ச் 31 வரை சர்வதேச பயணங்களுக்கு செல்லுபடியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என குடியேற்ற மற்றும் குடியுரிமை விவகார அமைச்சர் சீமா மால்ஹோத்ரா கூறியுள்ளார். அத்துடன் இ-விசாவுக்கு மாறுவது இலவசமானது என்றும் இது பாதுகாப்பானதும் எளிமையானதுமான பயண அனுபவத்தை வழங்கும் என்றும் விசா கோரி தேவையற்ற ஆவணங்களை இழப்பது அல்லது மாற்றம் செய்யப்படும் அபாயம் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஜேர்மனியில் அதிக அளவு ஆதரவு ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் அவுஸ்திரேலிய அரசாங்கம் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் மசோதாவை அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது. சமூக ஊடகங்களின் அதிகப்படியான பயன்பாடு சிறுவர்களின் மனநிலை, படிப்பு மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றை பாதிப்பதாக தெரிவித்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த சட்டத்துக்கு உடன்படாவிட்டால் கடுமையான தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. அவுஸ்திரேலியாவின் இந்த அதிரடி முடிவை அடுத்து சுவிட்சர்லாந்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்த சிறுவர்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்க அந்நாட்டு மக்கள் விரும்புவதாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஜேர்மனியிலும் ஆதரவு பெருகி வருகிறது. யூகாவ் என்ற அமைப்பு நடத்திய கருத்துக் கணிப்பில் 77% ஜேர்மனியர்கள் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். கருத்துக் கணிப்பில் பதிலளித்தவர்களில் 82% பேர் சமூக ஊடகங்கள் மூலம் குழந்தைகள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் அரசாங்கம் வரலாற்று சிறப்புமிக்க நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் பின்னர் கவிழ்ந்துள்ளது. பிரதமர் மிஷெல் பார்னியரின் சமூக பாதுகாப்பு பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு சூழ்ந்த நிலையில் இந்த வாக்கெடுப்பில் 331 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்தனர். இது கடந்த 60 ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பின் மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் 50 பில்லியன் பவுண்டுகளை மிச்சப்படுத்தும் நோக்கத்தை முன்வைத்த பார்னியர் பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து ஆதரவை பெறத் தவறினால் ஜனாதிபதி ஆணை மூலம் அதை நிறைவேற்றுவேன் என்ற அறிவிப்பால் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை சந்தித்தார். மேக்ரான் நிர்வாகத்தின் இந்த செயல்பாடு சர்வாதிகார நடவடிக்கை என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் பிரதமர் மிஷெல் பார்னியர் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தார். தற்போது இந்த அரசியல் சிக்கல் ஜனாதிபதி ஈமானுவல் மேக்ரானுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் புதிய பிரதமரை தேர்வு செய்யும் பணியில் அவர் நேரடியாக ஈடுபட வேண்டிய நிலை உள்ளது. பிரான்சின் அரசியல் நெருக்கடி ஐரோப்பிய ஒன்றியத்தில் தாக்கத்தை உருவாக்கும் என்பதோடு அதே நேரத்தில் அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியான சூழலால் ஐரோப்பிய நாடுகள் மேலும் சவால்களை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் புதிதாக தெரிவாகும் பிரதமர் முன்னதாக இருந்த அரசியல் சிக்கல்களை சமாளிக்க வேண்டும். மேலும் ஜூலை மாதத்திற்குள் புதிய நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியாத சூழலும் உருவாகியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.